வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் நடிப்பில் அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாக இருக்கும் வேட்டையன் படத்தோட மனசிலாயோ ஃபர்ஸ்ட் சிங்கிள் சாங் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் மறைந்த மிகப்பெரிய ஒரு பாடகர் மலேசியா வாசுதேவன் அவர்களோட குரலை ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக மறுபடியும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த பாடல் மூலமாக மலேசியா வாசுதேவன் அவர்களோட வாய்ஸை எந்த லெவலுக்கு இந்த பாடலில் நேச்சுரலாக கொண்டு வந்திருக்காங்கன்னு நாளைக்கு வரைக்கும் நம்ம எல்லாரும் பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்போ வேட்டையன் படத்தோட மனசலாயோ பாடலை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற சினிமா NEW UPDATE காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.